இங்க சொல்லப்பட்டது ஒன்றிய அரசுங்கிறது காங்கிரஸ் காலத்திலையும் கம்மியா தானே பணம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது.
ம்
அது முக்கியமான ஒரு பாயிண்ட் தான்.
ம்
அதாவது வெள்ளங்கள்னு வந்த பொழுது ஒன்றிய அரசு, அது காங்கிரஸா இருந்தாலும் சரி பாஜகவா இருந்தாலும் சரி, என்ன அவங்க ஸ்டாண்ட் எடுத்தாங்கன்னா வாட்டர் ஸ்டாக்னேஷனுக்கும் ஃப்ளட் அக்யூமுலேஷனுக்கும் வித்தியாசம் உண்டு.
ம் ம்
பல இடங்கள் வந்து வாட்டர் ஸ்டாக்னேஷன் இருக்கிறத நாங்கள் வெள்ளமாக்குறது மாட்டோம் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் அரசும் சொன்னாங்க, இவங்க பிஜேகே அரசும்.
ம் ம்
அதனாலதான் ரெண்டாயிரம் கோடி கொடுத்தா இருநூறு கோடி கொடுக்கறது இதெல்லாம் நடந்தது.
ம்
இப்போ காங்கிரஸ் அரசு எல்லா மாநிலங்களிலும் இந்த கொள்கையை பின்பற்றினாங்க. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம தமிழ்நாட்டை பத்தி மட்டும் பேசிக்கிட்டு இருக்கோம், எல்லா மாநிலங்களும் அவங்க இதைத்தான் பண்ணாங்க.
ம் ம் ம்
சரி, ஒரே ஒரு கேள்வி, ஸ்பெசிபிக்கான கேள்வி, அதுக்கு வந்து பிஜேபியை சப்போர்ட் பண்ணி பேசுறவங்க பதில் சொல்லிட்டாங்கன்னா அடுத்து மேற்கொண்டு ஒவ்வொரு கேள்வியா நான் கேட்க முடியும்.
ம் ம்
குஜராத்லயும் வெள்ளம் வந்தது, தமிழ்நாட்டிலையும் வெள்ளம் வந்தது.
ம்
குஜராத்துக்கு உடனடியா சென்ட்ரல் டீம் யாரும் போல. வெள்ளம் வந்த நியூஸ் கேள்விப்பட்ட அடுத்த நாள் வந்து பிரதம மந்திரி வந்து பிரைம் மினிஸ்டர் ரிலீஃப் ஃபண்ட்ல இருந்து ஆயிரம் கோடி ரூபா கொடுத்தாரு. இது எல்லாருக்கும் தெரியும். தமிழ்நாட்டுக்கு ஏன் அப்படி கொடுக்கல? இங்க வெள்ளம் வந்தது கம்மியா வெள்ளம் வரல, எல்லாருக்கும் தெரியும். இதுக்கு அவங்க பதில் சொல்லட்டும். அதுக்கு ஒரு மற்ற கேள்வியெல்லாம் கேட்கல.
சரி விஜயதரணி சொல்லிருங்க சுருக்கமா.
நேஷனல் டிசாஸ்டர் டீம் இங்க முழுமையா வேலை பார்த்தாங்க. என்ன தேவையான நிதிகளோ அது எல்லாமே அவங்க ஜட்ஜ்மெண்டல் அந்த அடிப்படை இருங்க சார், அவங்க அந்த அடிப்படையில
எப்ப கொடுத்தாங்க?
சரி ம்
ஆய்வு பண்ணி ப்ராப்பரா என்ன தேவையோ அதை கொடுத்துருக்காங்க.
ஏய்,
ரைட்,
அதுக்கு மேல தேவைன்னா அதுக்கு மேல இருங்க சார்,
என்னைக்கு கொடுத்தாங்கன்னு சொல்லுங்க. நாங்க சொல்றோம் எவிடன்ஸ் சொல்றது இல்ல, என்னைக்கு கொடுத்தாங்கன்னு சொல்லுங்க, என்னைக்குன்னு
நன்றி நன்றி.
அதுக்கு மேல அதுக்கு மேல தேவைன்னா
சொல்லுங்க மேடம்.
ம்
இவங்க இங்க இருந்து முறையான கணக்கை கொடுக்கணும். ரெவென்யூ ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டோட
சரி
ஏங்க செத்தவங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்தாரு அண்ணன், பாதி சொன்னாரு, மீதி நான் சொல்றேன்.
கணக்கை கொடுக்கணும். அதை வந்து அதை வந்து
சரி,
ஆயிரம் கோடி நிதி கொடுத்தீங்க,
முறையா கொடுத்து அவங்க வாங்கணும்.
நன்றி நன்றி நன்றி.
இது இதுதான் நடைமுறை.
செத்தவங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் பணம் கொடுத்தீங்க,
ம்
அது காங்கிரஸ் காங்கிரஸ் இருங்கங்க, அது
பாதிக்கப்பட்ட ஐம்பதாயிரம். இங்க என்னங்க கொடுத்தீங்கன்னு கேட்டா அதுக்கு பதிலே இல்லையா உங்ககிட்ட?
சரி,
காங்கிரஸா இருந்தாலும் பிஜேபியா இருந்தாலும் மத்திய அரசிடம் நம்ம ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் ஜென்ரேட்டரோட ரெக்கார்ட்ஸை ப்ராப்பரா
மோடி கொடுத்ததுங்க அதே ரெண்டு லட்சம்,
ஓகே ஓகே, கொடுத்திருந்தாதான்
அண்ணன் பதட்டப்படாதீங்க,
கன்சாலிடேட் பண்ணி கொடுக்கணும்.
வந்திருக்குன்றீங்க.
வெறும் பதட்டம் தான் வரீங்க,
ஐஏஎஸ்
நன்றி நன்றி.
அவ்வளவுதான்.
ஐஏஎஸ் ஆபீசர் அவரு, அவருக்கு தெரியும் ஏன் அந்த ரெவென்யூ ரெக்கார்டை ப்ரொடியூஸ் பண்ணல.
சரி,
ஆயிரம் கோடி
ஓகே ஓகே, நன்றி
நான் நான்
கொடுத்தது கணக்கு கேட்டா அதுக்கு பதிலே
நன்றி.
அசம்பிளியில நான்
இல்ல.
பாலச்சந்திரன் முடிச்சிருங்க முடிச்சிருங்க.
அசம்பிளியில கேட்டிருக்கேன்,
ஓகே
ஒரே இல்ல ஒரே ஒரே சுருக்கமா
இந்த கேள்வியை நான் கேட்டிருக்கேன்.
ஓகே ஓகே, சொல்லிருங்க
நான் கேள்வி நேரத்துல இந்த கேள்வியை நான் கேட்டிருக்கேன் அசம்பிளியில.
சுருக்கமா நான் சொல்லிடுறேன் சுருக்கமா நான் சொல்லிடுறேன் நான் சுருக்கமா சொல்லிடுறேன்.
சொல்லிருங்க.
நான் கேட்ட கேள்விக்கு விஜயதரணி அம்மா வந்து பதில் சொல்லலை. அதாவது இந்த வெள்ளம் வந்து அனலைஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் பணம் கொடுக்கணும், இதெல்லாம் அடிக்கடி நீ ஐஏஎஸ் ஆபீசர்னு சொல்றாங்க, எனக்கும் நல்லா தெரியும். நான் கேட்ட கேள்வி என்னன்னா, அப்படியெல்லாம் சென்ட்ரல் டீம் வராம முடிச்சுக்கிறேம்மா, அப்படிலாம் சென்ட்ரல் டீம் வராம என்ன விதமான அனலைஸும் பண்ணாம வெள்ளம் வந்து அடுத்த நாளே குஜராத்துக்கு ஆயிரம் கோடி கொடுத்தீங்களே.
ஆமா சார், சென்ட்ரல் டீம் போன பிறகுதான் கொடுத்தாங்க.
ஆனா தமிழ் இருங்க, முடிச்சுக்கிறேன் முடிச்சுக்கிறேன்
இல்ல இல்ல இல்ல
இல்ல இல்ல, சரி இருங்க
முடிச்சுக்கிறேன் முடிச்சுக்கிறேன் முடிச்சதுக்கு பதில் சொல்லுங்க.
குஜராத்துக்கு சென்ட்ரல் டீம் விசிட் பண்ண பிறகுதான்
இருங்க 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 இருங்க.
முடிச்சதுக்கு அப்புறம் பேசுங்க.
கொடுத்தாங்க. தயவு செஞ்சு போய் பாருங்க,
நான் முடிச்சதுக்கு அப்புறம் பேசுங்க.
சரி இருங்க
தயவு செஞ்சு போய் பாருங்க.
நான் முடிச்சதுக்கு அப்புறம் பேசுங்க.
இருங்க இருங்க,
ஆ
நான் முடிச்சதுக்கு அப்புறம் பேசுங்க. நான் கேட்டது ஒரு கேள்வி, அதுக்கு நீங்க பதில் சொல்லல.
நான் சொல்லிட்டேன்.
குஜராத்துக்கு வெள்ளம் வந்து அடுத்த முடிச்சுக்கிறேங்க, ஏன் அவசரப்படுறீங்க?
சொல்லுங்க சொல்லு சொல்லுங்க.
குஜராத்துக்கு வெள்ளம் வந்து அடுத்த நாளே ஆயிரம் கோடி கொடுத்தீங்களே, அது எந்த பேசிஸ்ல கொடுத்தீங்க?
சொல்லுங்க சொல்லுங்க.
தமிழ்நாட்டுக்கு கொடுக்கலையே, அது எந்த பேசிஸ்ல கொடுக்கல?
ஆய்வுக்கு பிறகு
ம்
இதுக்கு பதில் சொல்லுங்க.
ஆய்வுக்கு பிறகு கொடுத்திருக்கு.
சரி, ரைட், அப்படியே முடிச்சிருங்க. நிறைவா உங்க கருத்தை முடிச்சிருங்க திரு பாலச்சந்திரன்.
அவ்வளவுதான், இவ்வளவுதான் என்னுடைய கேள்வி. அதுக்கு என்ன பதில் வரல, அவ்வளவுதான்.
அதான் ஆய்வுக்கு பிறகு குஜராத்தா இருந்தாலும் ஆய்வுக்கு பிறகுதான் தரப்பட்டிருக்கு, தமிழ்நாடா இருந்தாலும் ஆய்வுக்கு பிறகுதான் தரப்பட்டிருக்கு.
ரைட், நன்றி நன்றி. திரு வன்னியரசு. ம்
இது பொய், இது பொய், இது பொய், இது பொய்.
மேற்கொண்டு தேவைன்னா ரெவன்யூ ரெக்கார்டை ப்ரொடியூஸ் பண்ணோம். இவங்க ஏன் ரெவன்யூ ரெக்கார்டை ப்ரொடியூஸ் பண்ணல?
You are telling a lie.
தமிழ்நாடு ஏன் ரெவன்யூ ரெக்கார்டு ப்ரொடியூஸ்
இல்ல இல்ல
நீங்க இப்ப ஒரு பொய்
பண்ணாம
விஜயதரணி, ஒரே நிமிஷம்
சொல்றீங்க, அது
எதுக்காக
ஒரே நிமிஷம்
ரொம்ப தப்பு.
இரட்டை நிலைப்பாடு எடுக்கிறாங்க?
நீங்க பொய் சொல்றீங்க,
மத்திய அரசோட
ஒரே நிமிஷம்
அது தப்பு.
விரோத போக்கை மெயின்டைன்
நீங்க பொய் சொல்றீங்க,
விஜயதரணி,
பண்றதுக்காகவே இந்த மாதிரி
அது தப்பு.
ஒரே நிமிஷம்.
செய்யறாங்க.
இல்ல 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 மறுநாளே குஜராத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. அது செய்திகள்லையும் பதிவாயிருக்கு. அது உண்மைதான், கொடுத்தாங்க.
மறுநாள் கொடுத்து அறிவிச்சு அறிவிச்சாலும் சென்ட்ரல் டீம் ஆய்வுக்கு அப்புறம் தான் ரிலீஸ் ஆகும், இல்லைன்னா ஆகாது.
ரைட், சரி.
இது எடுத்து இதுதான் நடைமுறை.
மோடி அறிவிச்சாலுமா? மோடி அறிவிச்சாலுமா?
யார் அறிவிச்சாலும் அப்படிதான் அது.
நன்றி.